மல்லிகை வாச மனசுக்குள்ள கண்ணே நீ தூங்கு, சந்தன வாசம் தொட்டிலுக்குள்ள ராசானி தூங்கு. சின்ன சின்ன சீனி கல்லு சிரிச்சு காட்டு சித்திரமே, வண்ண வண்ண வானவில்ல மறைஞ்சு காட்டு பத்திரமே.
இல்ல, நாங்க ஃபர்ஸ்ட் டே பார்த்தோம்.
பனையில வந்து பாடும் குயிலே நீ,
படம் எப்ப ரிலீஸ் ஆகும் வெயிட் பண்ணோம். கபடி படம் படம் நல்லா இருக்கு.
பிடிச்சிருந்துச்சா படம்? கபடி எல்லாம் நல்லா இருக்கா?
பறையில வந்து
நல்லா ஒரு
கான்ஃபிடன்ஸ்.
பாடும் மயிலே நீ, அந்த ஆகாசத்தில் ஆகாசத்தில் அலையடிக்கும் நிலவு நீ.
இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பக்ரைனில் நடந்த ஆசிய இளைஞர் விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்ற இந்திய அண்டர் எயிட்டீன் பெண்கள் கபடி அணியின் துணைத் தலைவராக கண்ணகி நகர் கார்த்திகா சமீபத்தில் இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்தார். இறுதிப் போட்டியில் ஈரான் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பெற்ற வெற்றியில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். மேலும் பல முக்கியமான புள்ளிகளை பெற்றுக் கொடுத்தார். கார்த்திகா மற்றும் அவரது குழுவினரின் கபடியும் அவர்களது விடாமுயற்சியும் மற்றும் தன்னம்பிக்கை போன்றவை பைசனின் ஆன்மாவை பிரதிபலிக்கிறது. அதாவது பைசன் திரைப்படம் சாதாரண அடிமட்டத்திலிருந்து தேசிய அங்கீகாரத்திற்கு உயர்ந்து அர்ஜுனா விருது பெற்ற கபடி வீரரான திரு மணத்தி கணேசன் அவர்களின் பயணத்தை குறித்த ஒரு திரைப்படமாகும். அதேபோல் தங்க மகள் கார்த்திகாவையும் அவரது கண்ணகி நகர் கபடி குழுவின் முயற்சியை பாராட்டி கௌரவிப்பதற்கு பைசன் திரைப்படத்தின் இயக்குநரான மாரி செல்வராஜ் அவர்கள் நேரில் சென்று கார்த்திகாவிற்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தது மட்டுமல்லாமல் பரிசு தொகையும் அளித்து கௌரவித்தார். இதைத் தொடர்ந்து இந்த நிலையில் பைசன் திரைப்படத்தின் கதாநாயகனான துருவ் விக்ரம் கார்த்திகாவை தனது அலுவலகத்துக்கு வரவழைத்து அவரது தங்க பதக்கத்தை பார்த்து ரசித்த துருவ் அவருக்கு பொன்னாடை அணிவித்தும் பரிசு வழங்கியும் பாராட்டினார். மேலும் இது ஒரு வீடியோவாக வெளியாகி இணையத்தில் வைரலாக தொடங்கியுள்ளது.